Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஒரு செயலை செய்யக்கூடாது. அது உனக்கு பலமுறை சொல்லியாயிற்று. இந்த செயலுக்குள் செல்லாதே, உனக்கு அது தேவையில்லாத விஷயம். அதனால் உனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, உனக்கு அதனால் வரவும் கிடையாது, ஒன்று பலனும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் அதற்குள் செல்கிறாய்? அடுத்தவர் நலம் பெறுவதற்கும் நீ அவமானப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்களுக்கு ஏதாவது தேவை என்றால் அவரவர் பார்த்து கொள்வார்கள். நீ நின்றுதான் செய்ய வேண்டும், நீ நின்றால்தான் அந்த காரியம் நடக்கும் என்றெல்லாம் தேவையில்லாமல் உனக்குள் நீயே நினைத்து கொள்ளாதே. நீ எங்கிருந்தாலும் அது நடக்கும். ஏனென்றால் அது அவர்களுடையது, இது உன்னுடைய செயல் அல்ல. உன்னுடைய வேலையாக இருந்தால் நீ செய், உன்னுடைய எந்த விஷயமாக இருந்தாலும் நீ இறங்கி செய். ஆனால் அடுத்தவர்களுக்கு தேவையில்லாமல் போய் ஏதாவது உதவி செய்கிறேன் என்று ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாதே. ஒன்று தெரிந்து கொள், ஒருவர் உதவி செய்யும் வரை அவன் உதவி செய்கிறான் என்ற சொல்ல மாட்டார்கள், அவன் எனக்காக நின்றான் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனா ஆனால் அதே அவன் தவறாக செய்துவிட்டால், அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது ஏதேனும் பொருளாதார ரீதியாக அவன் ஒரு நஷ்டத்தை உண்டு பண்ணி விட்டான் என்றால் இருக்கும் உறவினர்களும் அனைத்து வெளியில் உள்ளவர்களிடமும் சொல்லி அசிங்கப்படுத்துவார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதே நீ செய்யும் உதவியில் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தால் உன்னால் தான் ஆனது, நீ என்னுடன் நின்றாய், உன்னால் என்னால் இதை செய்ய முடிந்தது என்றெல்லாம் சொல்ல மாட்டார்கள். ஒரு நாளும் சொல்லி இருப்பார்களா என்று யோசித்துப்பார். ஆனால் இதே உன்னால் அந்த காரியம் கெட்டுவிட்டது என்று வைத்துக்கொள், உடனே அடுத்தவர்களிடம் போய் ஒரு கதையை இரண்டாக மாற்றி அவர்கள் சொல்லி அவமானத்தை உண்டு பண்ணி விடுவார்கள். இதுதான் அவர்களின் வேலை. இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் சுதாரிப்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் ஒரு உதவியை செய்துவிட்டு அவஸ்தைப்படாதே. எந்த நிலையிலும் புரிந்து கொள். உனக்காக இந்த வாராகி இருக்கிறேன். நீ இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா என்று இந்த வாராகியிடம் பூ போட்டு பார்த்து செய். உனக்கு நல்லது செய்வேன். எனக்கு விளக்கேற்றி வைத்து அந்த ஒளியை உற்று பார்த்தாலே உனக்கு தெரியும் இந்த வாராகி உனக்கு எப்படியெல்லாம் ஒளியின் மூலம் அறிகுறியாக காட்டுகிறேன் என்று. அதை நீ புரிந்து கொண்டு செயல்படு. உனக்கு நல்ல நேரம் வந்தால் அதற்கு தகுந்தாற்போல் உனக்கு நான் அந்த பூவை எடுத்து கொடுப்பேன். அதை வைத்து நீ எந்த காரியம் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் நீ தேவையில்லாமல் அடுத்தவர்கள் விஷயத்தில் போய் ஈடுபட்டு கொண்டு அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று கூட உனக்கு தெரியாது. ஏனென்றால் அவர்கள் நல்ல விஷயமாக இருந்தால் நிச்சயமாக சொல்ல மாட்டார்கள். உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயமாக இருந்தால் சொல்வார்கள், உன்னை வம்பில் மாட்டி விடுவதற்கு. அதனால் அவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள் ஒரு விஷயத்தில், அப்போ கூட உன்னிடம் வந்து இதில் நான் ஜெயித்து விட்டேன் என்று சொல்ல மாட்டார்கள், தோற்று போய்விட்டேன் என்று சொல்வார்கள். அதுபோல்தான் நீ செய்த எந்த உதவியையும் யாரிடமும் போய் சொல்ல மாட்டார்கள். ஆனால் ஏதாவது ஒரு தீங்கு விளைவித்து விட்டது என்று வைத்துக்கொள், உடனே அது உன்னால் நடந்தது என்று வைத்துக்கொள், உடனே அவர்கள் பெரிதாக தேவையில்லாத விஷயங்களை கோர்த்து கோர்த்து உனக்கு கேவலமாக கெட்ட பெயர் வரும் வரை அவர்கள் விட மாட்டார்கள். ஒவ்வொருட ஒவ்வொருவரிடமும் போய் சொல்லுவார்கள், இதுதான் இவர்கள் செய்தது, இப்படிதான் நடந்தது என்று. ஆனால் அவர்கள் ஒரு நாள் கூட நல்ல விஷயத்தை பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். நீ யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால், அவர்களுக்கு வரும் பிரச்சனைக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்று உறுதி செய்துவிட்டால், அவர்கள் முதலில் உன்னிடம் வரும் உதவியை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்களா, உன்னை முழுமையாக நம்புகிறார்களா, அல்லது உனக்கு ஏதாவது ஆபத்து என்றால் வந்து நிற்பார்களா என்றெல்லாம் முதலில் உண்மையாக இருக்கிறார்களா என்பதெல்லாம் முதலில் தெரிந்து கொண்டு எந்த செயலுக்குள்ளும் இறங்கி உதவி செய். இல்லை என்றால் இப்படிதான் நீ செய்த உதவிகளை அனைத்தையும் மறைத்துவிட்டு நீ எந்த உதவி செய்யாமல் இருக்கிறாயோ அந்த ஒரு உதவியை வைத்து உன்னை எல்லோரிடமும் கேவலமாக பேசுவார்கள். மனசாட்சியே இல்லாமல் பேசுவார்கள். மனசாட்சி இல்லாமல் இவர்கள் எனக்கு எந்த உதவியும் செய்யவில்லை என்று தூற்றி எடுத்து விடுவார்கள். அதெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் ஒரு வழியாக நீ உதவியே செய்யவில்லை என்று ஆயிற்று. பிறகு அவர்களால் எதை சொல்ல முடியும்? ஒன்று தெரிந்து கொள். ஒரு ஒரு பொருளை நீ கொடுப்பதற்கு முன்னால் ஒருவர் கேட்கிறார்கள் என்று வைத்துக்கொள். அந்த பொருளை கொடுப்பதற்கு முன்னால் நன்றாக யோசிக்க வேண்டும். யோசித்து பிறகு தரலாமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்து பார்க்கும் பொழுது உனக்கு என்ன தோன்றுகிறது, அவர்களிடம் பழகும் பொழுது அவர்கள் உன்னிடம் எப்படி பழகினார்கள், இந்த பொருளுக்கு அவர்கள் தகுதியானவர்களா, நாம் பேசும் அந்த வார்த்தைக்கு அவர்கள் க சரியாக வைத்து கொள்வார்களா என்றெல்லாம் நீ முடிவு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும். இல்லை என்றால் நீ இந்த உதவியை செய்யவில்லை என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிட வேண்டும். ஏன் தெரியுமா? ஒருவருக்கு உதவி செய்யவில்லை என்றால் உதவி செய்யா செய்யவில்லை அவர்கள் செய்யவில்லை என்று ஊர் முழுவதும் சொல்லுவார்கள். ஆனால் இதே அவர்களுக்கு உதவி செய்துவிட்டால் அந்த உதவி நீ என்ன செய்தாயோ அதில் எத்தனை ஓட்டைகளை வைத்து பேச முடியுமோ அத்தனை விதமாக அவர்கள் பேசுவார்கள். ஆமாம் செய்தான், என்ன செய்தான், போக சொன்னேன் போகவில்லை, இப்படி தேவையில்லாத கதைகளை எல்லாம் இட்டுக்கட்டி ஆனால் இதே உதவி செய்யவில்லைன்னா நான் கேட்டேன் செய்யவில்லை, கேட்டேன் செய்யவில்லை என்ற ஒரே வார்த்தையில் முடியும். அது போலதான் நீ பொருள் கொடுத்தாலும் ஒருவருக்கு இல்லை என்று சொல்லிவிட்டால், இருக்கு என்று நீ சொல்லி கொடுக்கும் பொழுது அவர்கள் கொடுத்தார்கள் கேட்டார்கள் என்ற வார்த்தைகள் பலவிதமாக வந்து கொண்டே இருக்கும். ஆனால் கொடுக்கவில்லை, இல்லை என்று சொல்லிவிட்டார்கள் என்று ஒரே வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் நீ எதை எடுத்துக்கொள்கிறாயோ அது உன் வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். அதை விட்டுவிட்டு எதையாவது நீ செய்து வாழ்க்கையை சொதப்பிக்கொள்ள வேண்டாம். நிச்சயமாக உனக்கு இந்த வாராகி அனைத்தையும் எடுத்து சொல்லுவேன். எந்தெந்த பதிவை நீ கேட்கிறாயோ அத்தனைக்கும் உனக்கு அனைத்து விதமாகவும் எடுத்து சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். இப்பொழுது நான் சொன்ன விஷயங்களை மனதில் வைத்துக்கொள். அதுபோல் நல்லவர்கள் தீயவர்கள் யாரென்று உணர்ந்து பழகு. தேவையில்லாமல் தீயவர்களோடு பழகிவிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கொள்ளாதே. அந்த ஒரு விஷயமானது பல காரணங்களால் பல விதமாக பிரிக்கப்படும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு செயல்தானே என்று நீ நினைத்து விடலாம். ஆனால் அது பல செயலாக மாறி உனது பிரச்சனைகளை பெரு பெரிய விஷயமாக மாற்றிவிடும். அது உனக்கே தேவையில்லாததாக இருக்கும். ஆனால் அது மற்றவர்கள் முன்னால் தேவையானதாக ஆக்கி அதற்கு நீ என்ன விளக்கம் கொடுத்தாலும் நிச்சயமாக மக் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் தான் நான் சொல்கிறேன், உனக்கு சரியாக பட்டது என்று வைத்துக்கொள், அதை நீ சரியாக செய்து முடி. அடுத்தவர்களை கேட்டு தேவையில்லாமல் உனக் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உனக்கு தான் தெரியும். உன்னுடைய பரிசில் இருக்கும் பணமானது உனக்கு தான் தெரியும் எவ்வளவு என்று, என்னென்ன வாங்கினால் எவ்வளவு ரூபாய் ஆகும் என்று. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய எண்ண ஓட்டங்களானது என்ன செய்யும் என்று உனக்கு மட்டுமே புரியும். அடுத்தவர்களுக்கு என்ன தெரியும்? அதனால் நீ உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும் செய்து உன் வாழ்க்கையை சிறப்பு மிக்கதாக ஆக்கிக்கொள். அனைத்திலும் இந்த வாராகி இருக்கிறாள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. எந்த ஒரு தீய செயலுக்குள்ளும் நீ செல்லாமல் அமைதியாக இருந்து அனைத்தையும் ஜெயித்து காட்டு. அமைதிக்கு நிச்சயமாக பலனுண்டு. ஆர்ப்பாட்டம் செய்து எதையும் சாதித்து விட முடியாது. அமைதியாக இருந்து நீ ஜெயித்து காட்டுவாய். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு துணையிருந்து உன்னுடைய வெற்றிக்கு துணையிருந்து உன்னை காப்பாற்றுவேன். நீ நிதானமாக செயல்படு, யோசித்து செயல்படு, முன்னேறுவதற்கு என்ன வழியோ அதை நினை நினைத்து செயல்படு. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கு நல்லது நடக்கும் என்று இந்த வாராகி உறுதியாக சொல்கிறேன். நீ அனைத்தையும் எடுத்துக்கொள்வாய் என்று நம்புகிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அனைத்திற்கும் இந்த வாராகி இருக்கிறேன். ஜெய் வாராகி.